dating app மூலம் பழகி இளம் பெண்ணிடம் நகை பணம் பறித்த டிஎஸ்பி மகனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பத்திரிகையாளர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜாமீன் கொடுத்து வழியனுப்பி வைத்துள்ளனர் காவல்துறையினர். பொள்ளாச்சியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளம்பெண் கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள பெண்கள் தங்கும் விடுதியில் தங்கி தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருடன் செல்போனில் bumble என்ற dating app மூலம் தருண் என்ற நபர் பழகியுள்ளார். அந்த பெண்ணை காரில் அழைத்து கொண்டு மற்றொரு நண்பருடன் சேர்ந்து மிரட்டி மோதிரம், பிரேஸ்லெட், செயின் ஆகியவற்றை பறித்துள்ளனர். அப்பெண் ஏடிஎம் கார்டில் வைத்திருந்த தொண்ணூறு ஆயிரம் பணத்தையும் ஜிபே மூலமாக பண பரிமாற்றம் செய்து அபகரித்துள்ளனர். இளம்பெண் கொடுத்த புகாரின் பேரில் ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். செல்போன் பதிவுகள் மற்றும் பண பரிவர்த்தனையை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்திய காவல்துறை தருண் பகுதியில் ஹோட்டல் ஒன்று நடத்தி வந்துள்ளது தெரிய வந்தது. அதில் போதிய வருமானம் கிடைக்காததால் bumble dating app மூலம் பல இளம் பெண்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி பணம் பறித்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தருண் திண்டுக்கல்லில் டிஎஸ்பியாக பணிபுரியும் தங்கப்பாண்டியன் என்பவரது மகன் என தெரிய வந்தது. தனுஷை கைது செய்த கோவை போலீசார் ரகசியமாக அழைத்து வந்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி முன்னால் நேர் நிறுத்தி ஜாமீன் பெற்றுக் கொடுத்து வழி அனுப்பி வைத்தனர். டிஎஸ்பி மகன் என்பதால் பத்திரிகை மற்றும் டிவியில் செய்தி வராதபடி காவல்துறையினர் மிக கவனமாக செயல்பட்டுள்ளனர். தனுஷ் சாதாரண குடும்ப பெண்கள் மற்றும் இளம் பெண்களை குறிவைத்து டேட்டிங் ஆப்பில் நயமாக பழகி பணம் பறிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குடும்ப சூழ்நிலை மற்றும் அவமானம் கருதி பல பெண்கள் புகார் அளிக்க முன்வரவில்லை. தனுஷால் ஏமாற்றப்பட்ட பெண்கள் யார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.